ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வாவல் மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நான் வாவல் மீன் நல்லா கழுவிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை, வெறும் மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாத்தூள் உப்பு மட்டும்தான் நான் சேர்த்தேன். அதை மீனுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி அதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் இது பிணைஞ்சிட்டு அப்புறம் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டேன். நல்லாவே சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுவுமே சேர்க்காம போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஷ் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம நிறையா பொருள் ஃபிஷ்ஷுக்கு டே சே ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம சேர்த்தா அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, டேஸ்ட் அவ்வளோவா இல்லாமல் இருந்துச்சு. அதான் இப்போ நாங்கள் வெறும் மிளகாப்பொடி மஞ்சள் பொடி உப்பு மட்டும் போட்டு இந்த வாவல் ஃபிஷ் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், சூப்பராகவே வந்துருச்சு ஃபிஷ்ஷு. இதோ நீங்கள் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போயுமே ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ணுவேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த ஃப்ரை இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் இனிமேல் சமையல் வீடியோ போடுறேன். சமையல் வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் நிறையா கூடும். Thanks for your watching friends. இதோட வந்து சில பேர் ஆனியன் அண்ட் லெமன் இதெல்லாமே வச்சு சர்வ் பண்ணலாம். அது நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். பட் எனக்கு அந்த மாதிரி டைம் கிடைக்கல. அதனால் நான் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஃபிஷ் போட்டு சும்மா நார்மலாக ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் எதுவுமே நான் வச்சுக்கல. சும்மாவே இதை வந்து சோறுக்கும் தயிர் சாதத்துக்கும் இந்த ஃபிஷ் வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். அது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இதெல்லாமே புரியும், பார்க்குறக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சோம். சூப்பராக இருந்துச்சு fish fry. Thanks for your watching.